உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தில் தரக்கூடிய அற்புத மேன்மைகளும் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் எப்பேற்பட்ட அமைவுகளை கொடுக்குன்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வருடக்கோளாகப்பட்ட குரு பகவான் இந்த மாதம் தொடங்கும் பொழுது அங்கே தான் இருப்பார். அடுத்தது உங்களுக்கு ஏழாம் பாவம், அந்த ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தில் ஏழாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்தில் அஷ்டம சனி சனி பகவான் அந்த இடத்துல இருந்து போகக்கூடிய நேரத்தில் ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்கி கொடுத்துட்டு போகக்கூடிய நிலையில் அவர் இருக்கார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நீங்கள் பட்ட அந்த அஷ்டம சனி ப்ளஸ் கண்டக சனி கடந்த அஞ்சு வருஷத்தில் இனம் புரியாத மன உளைச்சல்களும் வரவு செலவு ரீதியில் உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரியான நெருக்கடிகளுக்கு ஆளானவங்களும் இல்லை, இதை விட்டு மீண்டு வெளியில் வர முடியுமான்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்த உங்களுக்கு இப்போ அந்த சனி போகிற நேரத்தில் ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கிற ஒரு தருவாயில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அதே வீட்டில் தான் சூரிய பகவான் இருப்பார். முதல் பதினைந்து நாட்கள் அங்கே இருப்பார். பதினைந்தாம் தேதிக்கு பெயர்ச்சியாகி மீனத்திற்கு போயிடுவார். இதில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் இருப்பார். அப்போது உங்களுடைய சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவாதிபதி, அதாவது உங்களுடைய ராசியினுடைய மூன்றாம் பாவாதிபதி புதனும் பதினொன்று லாபஸ்தானாதிபதியும் புதனும் பன்னிரெண்டாம் லாபஸ்தானாதிபதியும் புதனும் உங்களுக்கு மீனத்தில் இருக்கக்கூடிய அமைவாக இருக்கும். அடுத்து சுக்கிரன் மீனத்திலேயே உச்சம் பெறுவார். குருவும் சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் இருந்து இந்த சுக்கிரன் ஏப்ரலுக்கு முன்னாடி இருந்து அங்கே இருக்கிறாரு. அதுவே உங்களுக்கு ஒரு ஹைலைட். சுக்கிரன் எப்பவுமே செல்வாக்கையும் ப்ளஸ் உங்களை ஜொலிக்க வைக்கக்கூடிய இடத்துல அவர் எப்பவுமே இருப்பார். உங்களை ஃபோக்கஸ் பண்ணி காட்டக்கூடிய இடம் அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான். பட் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல குரு வீட்டில் சுக்கிரனும் குரு சுக்கிரன் வீட்டில் குருவும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறதுனால அதுவும் இந்த மார்ச் மாதம் முழுவதும் இருக்கு. ஆல்ரெடி ஒரு மாதம் உங்களுக்கு இருந்திருக்கார். அப்போது இவர் என்ன பண்ணுவாருன்னா ரொம்ப நாள் ஆசைகள், ரொம்ப நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அமைவு இந்த இடத்துல இருக்கும். ரொம்ப நாளாக நான் ஒரு வீடு வாங்கணுன்ற கான்செப்டில் இருக்கிறேன்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையக்கூடிய நிலைகள் உண்டாயிடும்.
அதே நேரத்தில் தொழில் சார்ந்த துறையில் ஒரு நல்ல இலக்க, நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வச்சு அந்த தொழிலை நல்ல ஹை க்ரோத்து கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறதுலையும் சரி, பிரகாசமாக நீங்கள் நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாக்கக்கூடிய நிலையும் சரி சுக்கிரனால் அது முடியும். சினிஃபீல்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு எதிர்பாராத வித ஜாக்பாட் மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இதில் குறிப்பாக இந்த சுக்கிரன் எதற்கு காரத்துவத்தை கொண்டவன் பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு காரத்துவத்தை கொண்டவர். அந்த வாகனங்களுக்குடைய காரகர் அவர்தான் அவர் தான். அந்த வார ஒருத்தனுக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையில் வண்டி வாங்கணும், கார் வாங்கணும்னா அவருடைய பலம் வேணும். இப்போ அவர் இருக்கிற இடம் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்களே நினைக்கலை, பட் நான் அந்த மாதிரி நான் செஞ்சிட்டேன், எனக்கு இந்த மாதிரி அமைச்சு வந்துருச்சுன்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒன்பதாம் வீட்டில் ராகுவுடன் சுக்கிரன் இணைந்து இருக்கிறார். அப்போ ராகுவுடன் சுக்கிரன் இணைந்து அந்த வீட்டிற்கு அதிபதி குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலை தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல லாபத்தை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்ச் மாதத்தில் முழுக்க முழுக்க இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி எட்டில் இருக்கிறாரு. அவ் விலகி போகக்கூடிய நேரம்தான் சனி, அஷ்டம சனி வந்து முடிகிற நேரத்தில் தான் இருக்கு. இருந்தாலும் ஏழுன்றது மனைவி, மனைவி கிட்ட பேசும் பொழுதும் சரி, மனைவி உறவினர்கள் சார்ந்த விஷயங்களிலும் சரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் கடகராசி என்பவர்கள் பெண்களுக்கும் அதே போல தான். கணவன் சார்ந்த உறவு முறையும் சரி, கணவர்கிட்டையும் சரி, நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் அட்வான்டேஜாக பேசலாமே தவிர கோபத்தில் ஒரு வார்த்தையை விட்டாலும் அது பெரிய லெவலில் பிரச்சனையாயிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை சரி செய்யலாம். அதே நேரத்தில் உங்களுடைய கடகராசி அன்பர்களுடைய திறமையும் ஆற்றலும் மேன்மையும் முழு முயற்சியில் ஈடுபட்டு சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் நட்பு ரீதியிலையும் சரி, கண்டிப்பாக பழக்க வழக்க ரீதியிலையும் சரி உங்களை டாமினேட் பண்ணி உங்களை டவுன் பண்ண தான் பார்ப்பாங்க. பேச்சுக்களால் உங்களை காயப்படுத்தணும், உங்களை டைவர்ட் பண்ணணும், உங்களுடைய ஸ்பீடை குறைக்கணும், உங்கள் மேலே இல்லாத பொல்லாத பழி போட்டு உங்களை ஏதாவது ஒரு இடத்துல டவுன் பிரேக் பண்ணக்கூடிய சில சூழ்ச்சிகளும் நடக்கும். எதையும் காதில் போட்டுக்காம உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணணும். இதை தான் சொல்லுவாங்க, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையும் காலம் பதில் சொல்லும். நல்லது எது கெட்டது எதுன்றது உங்களை பற்றி ஆயிரம் பழிகள் மற்றவங்க சொன்னாலும் அந்த பழிக்கு எல்லாமே ஒரு நாள் ஆட்டோமேட்டிக்காகவே தெளிவு கிடைக்கும். இப்போ அதற்காக நீங்கள் போய் நின்று பதில் சொல்கிறதோ நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதோ வேண்டாம். அதே நேரத்தில் சில முக்கியமான விஷயங்களில் இறங்கும் பொழுது சற்று யோசித்து சிந்திச்சு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி செய்யலாம் பண்ணலாம், உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு வேண்டியவங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது, இதை வச்சு நாம் இந்த ப்ராஜெக்டை எடுத்து ஒரு நல்ல தொழிலாக செய்யலாமே நினச்சி சொல்லிட்டாலும் சடனாக வாக்கு கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசுங்க. அதே போல் நட்பு ரீதியில் தேவையில்லாத விரிசல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் உங்களுக்கு குரு பார்வை விழக்கூடிய இடம் மூன்றாம் பாவம். குரு பார்வை மீண்டும் விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருமையான இடம் பஞ்சமஸ்தானம். அடுத்தது விழக்கூடிய இடம் ஏழாம் பாவம். அப்போது உங்களுடைய கிளைண்ட்டை திருப்திப்படுத்திடுவீங்க, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சரி செய்திடுவீங்க, புது புது முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அது ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுடைய முயற்சிகள் மட்டுமல்ல, ஒரு நல்ல அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம்தான் இது. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு எல்லா விதத்துலையும் இருக்குது. அதனுடைய தாக்கம்தான் இந்த மார்ச் மாதத்தில் இந்த கிரகங்களுடைய அமைவுகள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அப்போது இந்த நேரத்தில் எதில் ஒரு அடி எடுத்து வச்சாலும் அது ஒரு நல்ல பாசிட்டிவாக உண்டாக்கிடுன்றது தான் உண்மை. திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் நல்லா மூவ் பண்ணலாம். கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். ஏன்னா ஏற்கனவே திருமண முயற்சிகள் எடுத்து திருமணத்திற்குரிய எல்லா விஷயங்களையும் அமைச்சு கடைசி நேரத்தில் டவுன் ஆகி கட்டாகி இன்றைக்கி திருமணம் பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை, மீண்டும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமான்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இதிலிருந்து மீண்டும் வெளியில் வந்து இந்த நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். முயற்சி எடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அஷ்டமச்சனி கண்டகச்சனியினால சில நல்ல வாய்ப்புகளும், தொழில் வேலை மட்டும் அல்லாமல் குடுக்கல் வாங்கல் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பேர் நம்பிக்கை நாணயம் மட்டும் அல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிற பாக்கியங்கள் சில கிடைக்காம இருக்குது. அது புத்திரபாகியம் அதில் இன்க்ளூடிங்காக சொல்கிறேன். எத்தனையோ கோயிலுக்கு போனோம், எவ்வளவோ தெய்வத்தை வழிபட்டோம், எங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கும் சரி, பெற்ற குழந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்பு சரி செய்ய முடியாமல் தவிக்கக்கூடிய பெற்றோர்களும் சரி, கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி என்னுடைய பார்வை குரு பார்வை இங்கே விழும் பொழுதும் சரி, அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்டவர் செவ்வாய். அவர் இருக்கக்கூடிய இடமும் சரி ஒரு நல்ல மேன்மையை அளிக்கக்கூடிய இடமா இருக்கு. அதனால கவலைகள் வேண்டாம். உங்களுக்கு பிள்ளைகளின் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வழிகள் பிறக்கும். அவர்களது கல்வி ரீதியில் ஒரு நல்ல மேன்மையும் கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளுக்கு பட்ட படிப்பு முடித்து இன்னைக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையலையே நினைச்சவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய சுப விஷயங்களும் கைக்கூடி வரும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. அதுலேயும் கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. சிலருக்கு பேக் பெயின், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு, சிலருக்கு முட்டி, அந்த குதிகால் வரைக்குமே பாதம் வரைக்குமே பாதிச்சிருக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வழியும் கிடைச்சிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உண்டாகி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். உங்களது வாழ்க்கை வந்து ஒரு நல்ல பிரகாசமான ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ண போகுது. இத்தனை வருஷமாக பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன்கள் பிறக்க போகுது. குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஏதோ ஒரு விதத்தில் மன உளைச்சல், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள்ன்ற மாதிரியான அஷ்டமச்சனியினால் பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை நீங்கள் இழந்திருப்பீங்க. உடன் பிறப்புகளால் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இங்கே எது செஞ்சாலும் உங்களை வந்து குற்றவாளி ஆக்கக்கூடிய ஒரு நிலையே உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாபெரும் மாற்றங்களுக்குரிய ஒரு அருமையான அமைவுகளை உருவாக்க போறீங்க, உண்டாக்க போறீங்க. உங்கள் கைவிட்டு போன பணம் உங்கள் க உங்கள் கைக்கு மீண்டும் வரும். நம்பி கொடுத்து வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, வராத பணம் கூட வந்து சேரக்கூடிய சூழல் உருவாகும். அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் நூறு சதவீதம் நல்ல ஒரு மேன்மைகளை அளிக்கும். ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை ஒரு நல்ல பிரகாசமான நிலையை உண்டாக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் பொறுத்தே இந்த கிரகங்களுடைய பலன்கள் மாறுபடும். ஒருவேளை இப்போ உங்களுடைய ராசி கடகராசின்னு வச்சுக்கோங்க, அதே சமயம் உங்களுடைய லக்னம் மீன லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீண் அவமானங்களும் மன உளைச்சல்களும் கணவன் மனைவிக்குள்ள இனம் புரியாத ஒரு சங்கடங்களும், சங்கடங்கள்னா எப்படின்னா அதாவது அவமானம்ன்றது மட்டும் இல்லாமல் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது இருக்கும் பழங்க, அது ரொம்ப மோசமானது. அந்த மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாத கடன் சுமைகளுக்கு ஆளாகி உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கிட்ட எல்லாமே பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகக்கூடிய சூழல். ஏன் வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோன்னே தெரியலையே, ஏன் இப்படி இருக்குன்ற அளவுக்கெல்லாம் வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலையெல்லாமே சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாக இருந்திருக்கு. அப்போது ஒரு லக்னத்தை பொறுத்து பல பலன்கள் மாறுபடும். இப்போ அதே உங்களுக்கு வந்து ஒரு இது இந்த இதுவே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு மேஷ லக்னமாக இருந்துட்டால் அது வேறு லெவலில் டாப் பொசிஷனில் வேலை செஞ்சுருக்கும். இது வரைக்கும் யாராலையும் என்ட்ரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நல்ல நேம் ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.